உலக முதல் உதவி தினத்தை முன்னிட்டு கோல்டன் ஆர்மியுடன் வி.எல்.பி கல்லூரிபுரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைபெற்றது.
மேம், அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்க மேம்.
வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் அலர்ட் ஆகியவை அவசர கால பதிலளிப்பில் மாணவர்களை மேம்படுத்த கைகோர்க்கின்றன. உலக முதல் உதவி தினத்தை நினைவு கூறும் வகையில் அலர்ட் கோவை புதூரில் உள்ள வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியுடன் இணைந்து அலர்ட் கோல்டன் ஆர்மியுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அலர்ட் கோல்டன் ஆர்மி கிளப் தொடங்கப்பட்டது. அவசர கால பதிலளிப்பில் பெரிய அளவிலான தனிப்பட்ட அதிகாரமளிப்பு இணைநிலை அடிப்படை விழிப்புணர்வு திட்டம் தொடங்கப்பட்டது. புரிந்துணர்வு ஒப்பந்த பரிமாற்றத்தை தொடர்ந்து அலர்ட் கோல்டன் ஆர்மி கிளப் கல்லூரியில் திறக்கப்பட்டது.